அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு முயற்சிக்கு முட்டுக்கட்டை. சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த முயற்சி பண்ணாலும் சரி, அவர் எதுக்கு முயற்சி பண்ணாலும் உரிய ரிசல்ட் கிடைக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முயற்சி என்பது மூன்றாம் பாவம், லக்னத்துக்கு மூன்றாம் பாவம். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு மூன்றாம் பாவம் எந்த வகையிலாவது பாதிக்கப்பட்டு லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டால் ஜாதகருடைய முயற்சிகள் தடைபடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில ஜாதகத்தில் லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அந்த ஜாதகருடைய முயற்சிகள் முட்டுக்கட்டையாகத்தான் இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு மூன்றாம் இடம் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்தாங்கன்னா இந்த அமைப்புடைய ஜாதகர் எந்த செயல் பண்ணாலும் கடைசி வரை முட்டுக்கட்டை இருந்து கொண்டே தான் இருக்கும். இவை பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடு உண்டு. நன்றி.